எனக்கு ஓனர் கண்டிஷன் வந்து பிரச்சனையே கிடையாது. ஆனால் எனக்கு வந்து இன்ஜின் சேஸ் தெளிவான கண்டிஷனில் லோ மாடல் ஒரு டாடா ஏஸ் தேவைப்படுது அப்படின்னா உங்களுக்கு ஏற்ற வண்டி தான் இது. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு ஸ்டார்டிங் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு தேவையான அமௌண்ட்டில் ஒரு லோ பட்ஜெட் டாடா ஏஸ் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் கொண்டு வந்திருக்கோம். நம்ம சந்தோஷ் ஆட்டோ கன்சல்டிங்கில் இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. இது போன்ற வண்டிகளோட உங்களை வந்து என்னோட வீடியோக்கெல்லாம் சேரணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சந்தோஷ் ஆட்டோ கன்சல்டிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. அபிஷேக் எஸ்ஏசின்னு வரும். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரியே பியூர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு தான். எஃப்சி இன்சூரன்ஸும் உங்களுக்கு முடிஞ்சு உங்களுக்கு ஒரு வருஷம் எஃப்சி ஒரு வருஷம் இன்சூரன்ஸும் லைவ் பண்ணி கொடுத்துருவோம். இந்த வண்டிக்கு வந்து ஃபினான்ஸ் நம்மளால கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி கொடுக்க முடியாது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல்னால இதுக்கு வந்து ஃபினான்ஸ் ஸ்டாப் பண்ணிட்டாங்க லிமிடெட்ல. லோக்கல் ஃபினான்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா நீங்கள் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். நம்ம லோக்கல் ஃபினான்ஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கறது இல்ல. இந்த வண்டிக்கு நீங்கள் ரெடி கேஷ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும்.
சின்னையா, நாம ஆளுங்கிறவருக்கு கொஞ்சம் காமி. ஆட்டோக்கார் ஆட்டோல மூட்டை எடுத்துவாங்க.
ஓனர் பார்த்தீங்கன்னா இது வந்து நாலு ஓனர். நீங்கள் வாங்கினீங்கன்னா அஞ்சாவது ஓனர் ஆவீங்க. ஓனர் கண்டிஷன் கொஞ்சம் கூட தான். ஆனால் மற்றபடி engine, chassis condition, cabin condition வந்து பக்கா கண்டிஷனில் இருக்குது, தெளிவான கண்டிஷனில் இருக்குது.
கிளி மூக்கு, எலும்பு சம்பள கலர், சுண்டி விட்டா ரத்தம் வரும். மொத்தத்துல சூப்பர்.
நீங்கள் எடுத்து எந்த வேலையும் பார்க்க தேவையில்ல. உங்களுக்கு ஆயில் சர்வீஸு, ரேடியேட்டர் செக்கப்ல இருந்து எல்லாமே பார்த்து ரெடியாக நிற்கிது. நீங்கள் வண்டி எடுத்தோடனே லோடுக்கு டைரெக்டாக ஓட்டலாம்.
இவரை பார்த்து தமிழ்நாட்டுல பிடிக்கலன்னு எவனாவது சொல்லுவானாயா?
நீங்க என்ன ரொம்ப புக
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டிஎன் எழுபத்தி ரெண்டு திருநெல்வேலி ஆர்டி ஆஃபீஸுக்கு. ஆனால் லாஸ்ட் ஓனர், ப்ரீவியஸ் ஓனர் வந்து மதுரை ஆர்டி ஆஃபீஸில் ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் ரெக்கார்ட் ஆக தான் தெரியல.
அந்த டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
டயர் பார்த்தீங்கன்னா நாலுமே எம்ஆர்எஃப் ரன்னர் பட்டனு உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் புதுசு போட்டிருக்காங்க. இன்ஜினு எண்பது டு தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் தெளிவான இன்ஜினோட இருக்குது. சேஸும் பக்கா கண்டிஷனில் இருக்குது. எங்களுக்கு நல்லா இருக்குது. உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு நிறை குறை இருந்துச்சுன்னா போய் மெக்கானிக்கிட்ட பார்த்துக்கிறது நல்லது.
என்ன கேப்பு? ஓ, இந்த கேப்பு தான் எனக்கு வைக்க போற ஆப்பா.
வண்டியை பொறுத்த வரைக்கும் இன்டீரியரு உங்களுக்கு கேபின் கண்டிஷன் வந்து எப்படி இருக்குன்னா, அதாவது பீஸ் போட்டு டிங்கர் வேலை பார்த்து எந்த வேலையும் கிடையாது. அந்த லேட்டஸ்ட்டுக்குரிய ஃபினிஷ் இருக்காது உங்களுக்கு. இந்த பிளாட்ஃபாரத்தில் லேசாக ஒரு பொருள் வச்சு அதை வேலை பார்த்தது அந்த மாதிரி எதுவும் இருக்காது. கேபின் வந்து சுத்தமாக இருக்குது. அடிபட்டு அந்த மாதிரி எதுவும் வேலை பார்க்கல. அந்த மாடலுக்கு வண்டி வந்து ஒரு பதிமூணு வருஷம் ஆச்சுல, அந்த கண்டிஷனுக்கு கொஞ்சம் குறை இருக்கும். மற்றபடி வண்டி சுத்தமான வண்டி. பாட பாடுன்ற
என்ன பாடா? பாடுன்னு என்ன அர்த்தம்? கெட்ட வார்த்தை. கெட்ட வார்த்தையா?
பாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுசாக எல்லாங்கள் போட்டு கட்டியிருந்தாங்க. அது வந்து தெளிவான பிளேவுட்டோட உங்களுக்கு லைட் யூஸ் யூஸ் பண்ணதோட உங்களுக்கு சுத்தமான பாடியோட இருக்குது. பாடி கண்டிஷன் நான் ஏற்கனவே சொல்ல மாதிரி ஃப்ரண்ட்ல வந்து எல்லா ஆங்கிள் போட்டிருக்கோம். நாலு மூலைக்கு பாச்சா நாள் கிடையாது. ஃப்ரண்ட்ல எல்லா ஆங்கிள் ஒன்றரைக்கு ஆங்கிள் போட்டு வலுவான எல்லா ஆங்கிளோட தான் இருக்கு. லாஸ்ட்ல வந்து பாச்சா நாள் ரெண்டு பக்கமும் போட்டு காவடியெல்லாம் வளைச்சு போட்டு பெர்ஃபெக்ட் மதுரை பாடி மாதிரி கண்டிஷன் பக்காவா இருக்குது.
என்ன வெயில், என்ன வெயில், நூத்தி பத்து டிகிரி ஆமியா.
பாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிளேவுட் போட்டு உங்களுக்கு பக்காவாக இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம சொல்கிற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா தான் சொல்கிறோம். இது வந்து ஃபைனல் ரேட்டு கிடையாது, பேரம் பேசுறதுக்கு ஒரு ரேட்டை சேர்த்து தான் சொல்லியிருக்கேன். நீங்கள் நேரில் அட்வான்ஸோட வாங்க, முடிஞ்ச அளவு எங்களை நம்மளால எவ்வளோ பண்ண முடியுமோ அதை குறைச்சி பண்ணி தரேன். நம்ம ஆஃபீஸ் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை பாத்திமா காலேஜ் கிட்ட விளாங்குடி ஏரியா இருக்குது. விளாங்குடியிலேருந்து ஒரு ரெண்டாவது ரயில்வே கேட்டு பாப்பாக்குடி கேட்டு, அந்த பாப்பாக்குடிக்கு ரயில்வே கேட்லேருந்து நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா கருப்புசாமி கோயில் கம்மாவும் இருக்கும். அந்த கருப்புசாமி கோயில் கம்மாலேருந்து நீங்கள் ஒரு ஒரு மூணு சென்ட் தள்ளி வந்தால் உங்களுக்கு லெஃப்ட் சைடில் சந்தோஷ் ஆட்டோ கன்சல்டிங் போர்டு இருக்கும். உள்ள என்ட்ரானீங்கன்னா நாலாவது பில்டிங் நம்ம பில்டிங் தான். நான் அல்லது என்னோட அப்பா ரெண்டு பேர் தான் சேர்ந்து நடத்துகிறோம். ரெண்டு பேர்ல யாராச்சும் ஒருத்தர் இருப்போம். நீங்கள் மோஸ்ட்லி மதுரை ரீச் ஆகணும்னா எனக்கு கால் பண்ணுங்க, உங்களை கைட் பண்ணி கூட்டிட்டு வந்து. இதே மாதிரி வேற ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கும் வர உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அபிஷேக், சந்தோஷ் ஆட்டோ கன்சல்டிங், விளாங்குடி, மதுரை. நன்றி, வணக்கம்.